எப்படி இருக்கீங்க? எனக்கு இன்று ஒரு இளந்தளிர்ல பார்த்தீங்கன்னாக்கா வந்து திருக்குறள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் வள்ளுவர் கோட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற வள்ளுவர் கோட்டம் நாங்கள் வந்தோம். அங்கே வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தோரே சுதந்திர தின பூங்கா இருக்குது, அங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்றியமையாதுங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு குறள் சொல்கிறேன், அதுக்கு கருத்து சொல்கிறேன். நிறைய வந்து குழந்தைகளை பெற்றோர் பெற்றோர்கள் வந்து நிறைய குழந்தைகள் வந்து தினமும் ஒரு திருக்குறள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருக்குறள் நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து திருக்குறள் படி வாழ ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து பள்ளிகளில் நடக்கிற போட்டிகள் எல்லாம் வந்து பரிசு வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. சைவர்சன், உங்களுக்கு வந்து ஏதாவது திருக்குறள் தெரியுமா?
ஆ.
என்ன திருக்குறள் தெரியும்?
இன்னா செய்தாரே ஒறுத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
ம் ம் இன்னா செய்தாரே ஒருத்தல். பாத்தீங்களா, இந்த பையனுக்கே தெரியல, இவன் நாலாவது படிக்கிறாங்க. இன்னா செய்தாரே ஒருத்தர் அப்படின்னு சொல்றான். புரியுதுங்களா? நிறைய இவங்க இவங்க ஸ்கூல்ல வந்து நிறைய வந்து காம்படிஷன் வைக்கிறாங்க. ஆனா இந்த பையனுக்கு தெரியல பாத்தீங்களா? இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல் அப்படின்னா என்ன கருத்து தெரியுங்களா? தெரியாது. இப்போ வந்து அதுக்கு என்ன கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து கெடுதல் செய்யறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நம்ம உடனே நம்மளும் வந்து அவங்களுக்கு உடனே போட்டி போட்டுட்டு அவன் பத்து பங்கு செய்யறான்னா நான் இருபது பங்கு அவனுக்கு கெடுதல் செய்வான் அப்படின்னு செய்ய- செய்யக்கூடாது. புரியுதா சைவர்சன்? இப்போ வந்து உங்க ஸ்கூல்லேயே வந்து ஒரு பையன் வந்து உனக்கு ஏதோ ஒரு கெடுதல் செய்யறான், ஒரு புக்கை மறைச்சு, உடனே நீ வந்து நான் அவனோட நாலு புக்கை மறைச்சிட்டுன்னு நான் மறைச்சக்கூடாது. அவர் நானும் நன்மையும் செய்யக்கூடாது. அவங்க வந்து நானுற மாதிரியா, அவங்க வந்து வெக்கப்படுற மாதிரியா நம்ம ஒரு நல்ல செயலை செஞ்சு காட்டணும் அவங்களுக்கு. புரியுதுங்களா? அப்படிதான் நம்ம வாழணும். ஓகேதா? இந்த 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 ஒரு குறள் படி நீங்க வாழ்க்கையில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதாங்க இன்றைய இளந்தளிரோட கருத்து. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.